நிம்மி மாமிக்கு ரொம்ப நாள் நெஞ்சுக்கு உள்ள எரிஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு நெருப்பு, நிம்மி நெஞ்சுக்குள் நெருப்பு. அது என்ன அப்படின்னா, இந்தியாவுல எங்க போனாலும் என்னைய ஏகபோகமா மரியாதை செய்யறாங்கப்பா, ஆனா அந்த தமிழ்நாட்டுல மட்டும் எப்ப பார்த்தாலும் என்னைய ஊறுகா மாமி ஊறுகா மாமின்றாங்க. ஊறுகா மாமி அதை பண்ணிட்டா, ஊறுகா மாமி இதை பண்ணிட்டா, இது அவங்க சொன்னது. அப்படி சொல்றவங்கள பத்தி எனக்கு கவலை இல்லை அப்படின்னு சொன்னாலும் கண்ணுல இருந்து தனியா ஒண்ணு போகுது, அது வேற டிபார்ட்மெண்ட்டு, அதை அவங்க வெளியில சொல்லலைன்னு வைங்களேன். ஆனா எனக்குமே அந்த வருத்தம் உண்டு. அவங்கள ஏன் ஊறுகா மாமி ஊறுகா மாமி சம்பந்தமே இல்லாம சொல்றீங்க, அவங்கள சம்பந்தப்படுத்தி சொல்லுங்களேன். இனிமே அவங்கள ஊறுகா மாமின்னு கூப்பிடாதீங்க, ஊழல் மாமின்னு கூப்பிடுங்க, பொருத்தமா இருக்கும். நெசமாப்பா. அவங்களும் அதுக்கப்புறம் என்னைய இப்படி சொல்றாங்க, நான் எதுவுமே செய்யலைன்னு சொல்ல முடியாது இல்ல. இவங்க ஊழல் மாமி அப்படின்றதெல்லாம் கூட தாண்டி கார்பரேட் களவாணி மாமின்னு கூட சொல்லலாம். ஆனா களவாணின்றது தெரியாம எடுத்தாதானே களவாடுறதா அர்த்தம். தெரிஞ்சே அடிச்சு புடுங்குன்னா அதுக்கு பேரு களவாடுறது இல்லையே. வேற ஏதாவது ஒரு நல்ல பேரு எனக்கு தோண மாட்டேங்குது. உங்களுக்கு தோணுச்சுன்னா ஏதாச்சும் நல்ல பேரு வைக்கணும்னு தோணுச்சுன்னா நீங்க அதுக்கு மேட்சிங்கா வைக்கணும். இப்பயே சொல்லிட்டேன், சம்பந்தம் இல்லாம வச்சீங்கன்னா அப்புறம் மாமி டென்ஷன் ஆயிடுவாங்க. ஓகே, அது வரைக்கும் நாம இந்த ஊழல் மாமியிலேயே ஃபிக்ஸ் ஆயிக்குவோம். இந்த ஊழல் மாமிய உப்பு தடவி ஊறுகாய் போடுறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. ஊறுகாய்க்கே ஊறுகாயால கேட்காதீங்க. அந்த மாதிரி ஒரு நிலைமை அப்பப்போ வரும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு நிலைமை தான் இப்ப அவங்களுக்கு வந்திருக்கு. நிர்மலா மாமி பதவி, அந்த நிதியமைச்சர் பதவி, கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் திருபார் டா கூத்தடி கூப்பு. காங்கிரஸ் நல்ல ஒரு கனமான கல்லா எடுத்து nirmala sitharaman காலு மேலேயே போட்டிருக்கு. அது ஏதோ காங்கிரஸ் கஷ்டப்பட்டு உருவாக்குன கல்லெல்லாம் கிடையாது. nirmala sitharaman அம்மையார் மிச்சம் வச்சுட்டு போன கல்லு, அந்த கல்லைத்தான் தூக்கி அவங்க காலிலேயே போட்டிருக்காங்க. நம்மெல்லாம் இந்த புள்ளைக்கு பேர் வச்சு பார்த்துருப்போம், ஏன் புயலுக்கு கூட பேர் வச்செல்லாம் பார்த்துருக்கா. ஆனா முத முறையா போர்ஜரிக்கு பேர் வச்ச பெருமை nirmala sitharaman அம்மையார் தான் சரி. அவங்க இல்லாம இது நடக்குமா? அதுவும் ஒரே பிரசவத்துல நாலு குழந்தை பிறந்த மாதிரி நாலு பேர் வச்சிருக்காங்க. அதுல ஒண்ணு prepaid, post paid, post raid, shell, இந்த நாலு. அதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான விஷயம், நம்மெல்லாம் என்ன நினைச்சிட்டு இருந்தோம், இந்த மேட்ருல ஏ ஒன் ஏ டூன்றது ஏ ஒன்னு nirmala sitharaman அம்மையார், ஏ டூ வந்து இடி.
ஆனா இப்ப வந்து அவங்க என்ன சொல்றாங்க, இது கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க சொன்னது ஏ ஒன் ஏ டூன்னு. ஆனா காங்கிரஸ் இன்னைக்கு என்ன சொல்லியிருக்கு தெரியுமா? ஏ ஒன் ஏ டூவோ பிளாங்கா விடுங்க, அதுல ரெண்டு பெரிய மனுஷங்களை தான் உட்கார வைக்கணும்னு நாங்க ஆசைப்படுறோம். ஏன்னா பண்ணது இவங்களா இருந்தாலும் பண்ண சொல்லி பிளான் போட்டு மூளையா இருந்தது அந்த ரெண்டு மூலக்காரங்க தான். இவங்க வெறும் வேலைக்காரங்க, பட் மூலக்காரங்க ரெண்டு பேர் அங்கே இருக்கிறாங்க. அவங்க தான் இதுக்கு மூலக்காரணமே. ஏன்னா அந்த ஏ ஒன் ஏ டூவை என்னவா சொல்றாங்க, யாருன்னு சொல்றாங்கன்னா, ஏ ஒன் ஏதோ பரமாத்மாவா, ஏ டூ ஏதோ மந்திரவாதி அண்டாவா அவர் பேரு. அதுதான் எனக்கு யாருன்னு தெரியல. நானும் ரொம்ப நேரமா யோசிச்சு பார்க்கிறேன், யாரா இருக்கும் இந்தியாவுல பரமாத்மான்றாங்க, மந்திரவாதி அண்டான்றாங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலப்பா. நானும் கடைசி வரைக்கும் யோசிச்சு பார்த்தேன், யாரு அப்படின்னு என்னால கணிக்கவே முடியல. உங்களால எதுவும் அவங்க யாருன்னு கணிக்க முடியுதா? அதனால அவங்க சொல்றது அந்த ஏ ஒன் ஏ டூவை விட்டு இவங்க ஏ த்ரீ ஏ ஃபோர்னு வந்துருவாங்க. அது இல்லாம இந்த காங்கிரஸ்ல இப்ப இதை கிளப்பி விட்டது யாரு? ரொம்ப பயங்கரமா பண்ணியிருக்காங்க இந்த பிரஸ் மீட்டை. அதுல ஒண்ணு ஜெயராம் ரமேஷ் சாரு, இன்னொன்னு வந்து இவரு நம்ம அபிஷேக் மான்வி ஐயா. இதுல ரெண்டுல ஏதாச்சும் ஒண்ணு இருந்தாலே ஊரை விட்டு அடிச்சு துரத்துவாங்க. ரெண்டு ஒண்ணு சேர்ந்து இருக்கா என்ன, இந்த ரெண்டு ஒண்ணு சேர்ந்ததே இப்ப தலைவலியா இருக்கு. இதுல ஜெயராம் ரமேஷ் ஐயாவை பத்தி எல்லாருக்குமே நல்லா தெரியும். இவர் அபிஷேக் மன்வி தெலுங்கானாவோட ராஜ்யசபா எம்பி. அது செகண்ட். அவரோட மொதல் ப்ரொஃபஷனை அவர் வக்கீல், சுப்ரீம் கோர்ட் வக்கீல், பயங்கர எக்ஸ்பர்ட். இவரை ஜூரிஸ்டும்பாங்க. ஜூரிஸ்ட்னா எக்ஸ்பர்ட் இன் லா அப்படின்னு அர்த்தம். இவர் தான் இப்ப அந்த பிரஸ் மீட்டை முன்னாடி நின்று லீட் பண்ணி கொண்டு போனது அபிஷேக் ஐயா தான். அவர் தான் இதுக்கு அழகழகா பேரை வச்சு அத்தனை பேருக்கும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சார். பாருங்க, இவங்க செஞ்சதெல்லாம் நீங்க இப்படி எல்லாம் வகைப்படுத்தலாம். இதுல இந்த ப்ரீபெய்டு அந்த கொள்ளை அப்படின்றது எப்படி அப்படின்னா, ப்ரீபெய்டுன்றது முன்னாடியே ஒரு டீலிங்கை போட்டுக்க வேண்டியது. இங்க பாரு, நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பார்க்குறேன், உனக்கு நான் இதெல்லாம் தாரேன், எனக்கு நீ அட்வான்ஸா முன்னாடியே இதை நீ கொடுத்துரு. புரியுதா இல்லையா? அதாவது கமிஷனை வேலை ஆனதுக்கு அப்புறம் இல்லை, வேலையை வாங்குறதுக்கு முன்னாடியே கொடுத்துரு. அந்த வேலை ஆனா உனக்கு வந்து சேர்ந்துரும் முன்னாடியே. அதை நீ வந்து டொனேஷனா எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை எனக்கு நீ கொடுக்குற அந்த நன்கொடையா எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை நாட்டோட வளர்ச்சிக்கு கொடுத்தேன்னு நீ நினைச்சுக்கிட்டாலும் சரி, ஆனா கொடுத்துரு அப்படின்னு சொல்லி முன்னாடியே ஒரு டீலை பேச வேண்டியது. அதுக்கு பேரு ப்ரீபெய்டு கொள்ளை. இன்னொன்னு போஸ்ட் பெய்டு. போஸ்ட் பெய்டுனா கம்ப்ளைண்ட் போயிடும், ரிஜிஸ்டர் ஆயிரும், எல்லாம் முடிஞ்சிடும். முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த ரைடு போறதுக்கு முன்னாடி ஒரு கேப் இருக்குல்ல, அந்த கேப் அதை பிஃபோர் the raid, கல்யாண கோஷ்டி வந்துகிட்டு இருக்கு சார் அப்படின்னு ஃபோன் பண்ணுவாங்கல்ல, அதே மாதிரி அந்த ஒரு சிச்சுவேஷன்ல வந்துகிட்டு இருக்காங்க. வண்டியை திருப்ப சொல்லவா இல்ல உள்ள நுழைக்க சொல்லவா? உள்ள நுழைச்சாங்கன்னா அதுக்கப்புறம் அந்த டீலிங் வேற மாதிரி போயிடும். அதுக்கு முன்னாடி my offer still stands, இதுதான் எனக்கு வேணும், இதை நீ கொடுத்துட்டேன்னா உன்னைய நான் விட்டுறேன், உன்னைய நான் தொந்தரவும் பண்ண மாட்டேன், நீ மாட்டுக்கு உன் வேலையை பார்க்கலாம். அங்கேயுமே அதாவது உனக்கு எனக்கு ஒரு சுமூகமான உறவு இருக்கு, அந்த உறவை ஸ்மூத்தா மெயின்டைன் பண்ணணும்னா கட்டணத்தை கட்டுறா அப்படின்றதுதான். அந்த டோலை மூடிட்டு கட்டுப்பாயில்ல, அதை கட்டிட்டு போங்க, அதுக்கும் ஓகேன்றாங்க. சில பேர் இதுக்கும் அதுக்குமே அஞ்சு அசர மாட்டாங்கன்னு வைங்கல, அவங்களுக்கு தான் போஸ்ட் ரைடுன்னு சொல்லிட்டு தனி கேட்டகரி. போஸ்ட் ரைடுனா உள்ள போயிடுறது, அத்தனையும் அலசி ஆராய்ஞ்சு உள்ள தூக்கி வச்சுக்கிறது. அவன் எல்லாத்தையும் சரியா கணக்கு காட்டினாலுமே ஐயய்யா இது சரியில்லையே, ரைட் சைடில் வர வேண்டிய கையெழுத்து லெஃப்ட் சைடில் வந்திருக்கு, இந்த இடத்துல பிரிண்டிங் மிஸ் ஆகுது, கோடு சரியா விழுகலையே, தூக்கி உள்ள போடு பண்ணுவாங்கல்ல. அந்த இடத்துல உட்காந்து பஞ்சாயத்து பண்ணி அதுக்கு ஒரு பைசா. இதெல்லாம் அவங்க வச்ச பேரு, அதுக்கு பேரு போஸ்ட் ரைடு. நம்ம போஸ்ட் பெய்டு கேள்விப்பட்டிருப்போம், போஸ்ட் ரைடு வந்திருக்கு இல்லையா, அந்த போஸ்ட் ரைடு தான். அதுக்கப்புறம் ஷெல்லு. ஷெல்லுன்றது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லை. இந்த இவங்க தான் சொல்லிட்டு இருந்தாங்க, கருப்பை நாங்கள் வெள்ளையாக்குவோம், கருப்பு பணத்தை ஒழிப்போம், வெள்ளை பணத்தை வளர்ப்போம். அவங்க வளர்க்குற லட்சணம் அவ்வளவுதான். கருப்பு பணத்துல இவ்வளவு இருக்கு, கம்பெனிக்கு எவ்வளவு அப்படின்றத கேட்டு வாங்கி அதை ஒரு டீலிங்கை டிஸ்க்ளோசர் பண்ணி அமுச்சு விட வேண்டியது. ஸோ இது அத்தனையும் இந்த நாளும் இவங்க செஞ்சதுதான். இந்த நாளும் இவங்க பண்ணாலும் அவங்களோட நாலேஜ் இல்லாம இவங்க பண்ண முடியாது. மேல இருக்கிறவங்க, அதாவது இதுல நட்டாயா வர்றாரு, இப்ப கட்லி இருக்காரு, அதாவது கர்நாடகாவோட இப்ப பிரசிடண்ட் பாஜக தலைவர் விஜயேந்திரா, பழைய பாஜக தலைவர் அவர் இருக்காரு. இன்னும் ஏகப்பட்ட பேர் ஈடியில மேலேருந்து கீழே வரைக்கும் அத்தனை பேர் இவங்களுக்காக இறங்கி வேலை பார்த்துருக்காங்க. ஆனா இது அத்தனையும் nirmala sitharaman ஒத்தையால பார்க்க முடியாது. கண்டிப்பா இவங்களுக்கு மேல கை பிடிச்சு தூக்கி தாங்கி நடந்த ஒரு ரெண்டு பேர் இருக்கத்தான் செய்யறாங்க. அந்த ரெண்டு பேரும் அதான் ஃபைனல் செக். இந்த முதல்வன் படத்துல கடைசியில் இது எல்லாத்துலயும் உங்களுக்கு ஒரு பங்கு இருக்குன்னு சொல்லுவாப்புல அர்ஜுன், அதே மாதிரிதான் இவங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம் வேணாம். ஒரு வேளை இப்படி நடந்திருந்தா கண்டிப்பா அங்கே அவங்களுக்கு தெரியாம நடந்திருக்காது, அவங்க தான் இதை ஆர்கனைஸ் பண்ணிருக்கணும். எவ்வளவு பெரிய இடத்துல உட்காந்து ஆர்கனைஸ்டா கொள்ளையடிச்சிருக்காங்க. ஆனா எனக்கு ஒரே ஒரு டவுட் தான், ஒருவேளை இது உண்மையா இருக்கிற பட்சத்துல வெறும் எட்டாயிரம் கோடியோட ஏன் நிப்பாட்டி இருக்கீங்க?
அடிச்சு ஒரு எண்பதாயிரம் கோடியை உள்ளதுக்கு வச்சிருக்க முடியாது. இந்தியா என்ன அவ்வளவு ஏழ்மை நாடா இல்ல? ஆஹ் எட்டாயிரம் கோடி எப்படி பத்துன்ற? யார்கிட்ட போய் கேட்கிற? யார்கிட்ட கேட்கிற? உன்கிட்ட கேட்காம நான் பக்கத்து நாட்டுக்காரன்ட்ட போய் கேட்க முடியும்? நீ கொடுத்தா தானே நாடு நல்லா இருக்கும், நாங்களும் நல்லா இருப்போம் சொல்லி கேட்டு வாங்கியிருக்க வேண்டியது தானே. இதுல ரெண்டு பேரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு அஞ்சு எலிய கூப்பிடுறாங்க. அதாவது பொலிட்டிக்கலி, லீகலி, மாரலி, அப்புறம் எத்திக்கலி, பிசிக்கலி, இன்னும் என்னென்ன எலி இருக்கு அத்தனை எலியையும் இவங்க ஒட்டு மொத்தமா கூப்பிட்டு வச்சு ஒரு எலி கூட்டமே உள்ள இருக்கு சார். அத்தனையுமே மீறிட்டாங்க. ஒரு அரசியலா எப்படி பண்ண, ஒரு அரசியல்வாதியா, ஒரு பொறுப்புள்ள ஒரு மக்கள் பிரதிநிதியா என்ன பண்ணணுமோ அதை இவங்க பண்ணல. என்னென்ன பண்ணக்கூடாதோ அதெல்லாம் பர்ஃபெக்டா பண்ணியிருக்காங்க. வெளியில தெரியாம பத்து வருஷமா, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல, பத்து வருஷமா. அது இல்லாம லீகலி இந்த சட்டங்கள் அதை மதிக்கணும்னு சொல்றாங்க பாத்தீங்களா? இது இதெல்லாம் பண்ணணும், இதெல்லாம் செய்யணும், இப்படித்தான் நடக்கணும் அப்படின்றாங்க பாத்தீங்களா? எல்லாத்தையும் அப்படி நடக்க சொல்லிட்டு இவங்க அடியில நடந்து போயிருக்காங்க. அதுதான் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் மாரலி, மாரல்னா என்ன, ஆஹ் எப்படி சொல்லலாம், நீதின்னு சொல்லுவாங்க. அதாவது நேர்மை, நியாயம், தர்மம், கருமம் இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா? அத ஒரு பேசிக்கா மனுஷனுக்கு இருக்கக்கூடியது. அதான் இந்த லீகலு, இந்த பொலிட்டிக்கலு இதெல்லாம் வந்து வேற. பட் மனுஷனா போறது ஒவ்வொருத்தனுக்கும் மாறல்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதையே இவங்க நாரடிச்சுட்டாங்க சார் அப்படின்ற மாதிரிதான் அவங்க சொல்றாங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், கர்நாடகால இப்ப இவங்க இதை கலப்பி விடுறதுக்கான சித்தராமையா மேல உள்ள அந்த மூடா வழக்கு, இது ஆப்வியஸ்லி எல்லாரும் சொல்றதா ஒரு பொலிட்டிக்கல் பிளேம் தான் வைங்கள. ஒருவேளை சித்தராமையா மேல அந்த வழக்கு வரக்கூடாதுன்னு கவர்மெண்ட் நினைச்சிருந்தா, காங்கிரஸ் கவர்மெண்ட் நினைச்சிருந்தா அந்த வழக்கு மேலேயே போயிருக்காது. ஃபர்ஸ்ட் விஷயம், அதை எடுத்திருக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. இவங்க போட்டிருக்காங்க, அவங்க லீகலா என்ன ஃபேஸ் பண்ணணுமோ அதை ஃபேஸ் பண்றதுக்கு அவங்களும் தயாரா இருக்கிறாங்க. ஆனா இது கிட்டத்தட்ட ஒரு எட்டு, இதை நினைச்சிருந்தா அவங்க இப்ப இதை போடணுன்ற அவசியம் இல்லை, எலெக்ஷனுக்கு முன்னாடியே போட்டிருக்கலாம். அது தெரியுமா? இப்ப ஒருத்தர் கம்ப்ளைண்ட்டை தூக்கிட்டு சுத்திட்டு இருக்காப்புலையே அந்த ஆதர்ஷ் ஆர் ஐயரு, அந்த ஐயரு கிட்டத்தட்ட ஒரு எட்டு பத்து மாசமாவே ஃபாலோ பண்ணிட்டு இருக்காப்புல, எப்படியாச்சும் இதை ஏத்தி பண்ணும். அவர் ஏறாத ஸ்டேஷன் இல்ல, போலீஸ் ஸ்டேஷன் இல்ல, எல்லா ஸ்டேஷன்ல போய் பார்த்துட்டு என்னங்க நீங்க மாட்டுக்கு ஏதோ இது நிலுவையில இருக்க தொகையை கொடுங்கன்ற மாதிரி நிதியமைச்சர் மேலேயே கேஸ போடுறீங்க, இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. டிசிபி வரையும் போயிட்டாப்புல, டெபுட்டி கமிஷனர் ஆஃப் போலீஸ், அங்க போய் இது எடுக்கல. அதுக்கப்புறம் தான் அவர் நீதிமன்றத்துல போயிட்டு ஒரு பெட்டிஷனரா, பிரைவேட் பெட்டிஷனரா போயிருக்காரு. அதை பார்த்துட்டு நீதிபதி ஓகே எடுங்க. இங்கேயும் அதுக்கு என்ன சம்பந்தம்ன்றதை நல்லா தெரிஞ்சுக்கங்க.
அவ்வளவு சீக்கிரம் ஒரு பினான்ஸ் மினிஸ்டர் மேல ஒரு கேஸை முதல்ல ஃபைல் பண்ண முடியுமா? அப்படி ஃபைல் பண்ணா எந்த ஒரு அடிப்படை ஆதாரமும் இல்லாம அதை வெளியில எடுக்க முடியுமா? கேஸ் எடுக்க முடியுமா? இல்ல எஃப்ஐஆர் போடுங்கன்னு சொல்ற அளவுக்கு உத்தரவு போட முடியுமா? அப்படின்னா அந்த இடத்துல எவ்வளவு பெரிய ஒரு தப்பு முதல்ல நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இத தெரு தெருவா போய் பிச்சை எடுக்கிற மாதிரி கேட்டிருக்காப்புல எல்லா ஸ்டேஷன்லயும், ஐயா சாமி இதை போடுங்க, கேஸ போடுங்க, தப்பு நடந்திருக்கு, அடிச்சு போடுங்கிறாங்க. ஆனா ஒரு பயம் கண்டுக்கல. ஏன்னா அவங்க மேல பயம். அதெல்லாம் வந்து இல்ல இல்ல சொல்ல முடியாது. எப்படி போடுவேன்? கேஸ் போட்டவனை கூட விட்டுருவாங்க, அந்த கேஸ் எடுத்தவனை விட்டுருவாங்களா? யோசிச்சு பாருங்களேன், அது ரொம்ப கஷ்டம் இல்ல. அப்புறம் அதுல இன்னொன்னு, இது எல்லாம் ஒரு வேளை கைகூடி வந்துச்சு இந்தியாவுக்கு ஏதோ ஒரு விதத்துல ஆண்டவன் ஏதோ ஒரு நல்லது பண்ணணும்னு நினைச்சான்னா மேபி அந்த பதவி பறிக்கப்படலாம். இப்ப அவங்க அந்த இடத்துலதான் வந்து அழுத்துறாங்க. அதாவது இவங்க மேல இப்படி ஒரு அக்யூசேஷன் இருக்கு, எஃப்ஐஆர் பதிவாயிருக்கு. அது எஃப்ஐஆர் பதிவு வந்து ஏதோ எங்கேயோ ஒரு ரூமரோ கீமரோ அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. அந்த எஃப்ஐஆர் ஒரு ஸ்ட்ராங் எவிடென்ட்டோட எக்கனாமிக் கிரைம், நல்லா தெரிஞ்ச எக்கனாமிக் கிரைம் இது. எந்த ஒரு கிரைமா ஆல் ஓவர் இந்தியா அவங்க கண்ட்ரோல் பண்ணணும், அவங்க வந்து அதை தடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ, அதோட ஹெட் யாரு லீட் பண்றாங்களோ அவங்க ஆல் ஓவர் இந்தியா யாரும் கொஞ்சம் கூட இமேஜின் பண்ண முடியாத அளவுக்கு இமயமலையை தொட்டு நிற்கிறாங்க ஊழல்ல. ஒரு கட்சி, ஒரு கண்ட்ரியை கண்ட்ரோல் பண்ற ஒரு கட்சி, கரைப்படியாத கரங்களுக்கு சொந்தக்காரங்களா இருக்கிற அந்த ஒரு கட்சி களவாணித்தனம் பண்ணிட்டு திரியிறாங்களே, மிரட்டி வாங்குறாங்க. அதை ஊழல் பண்றது வேற, திருட்டு வேற, மிரட்டி வாங்குற எஸ்டோஷன் அப்படின்றது வேற. அதை லீட் பண்ற அந்த கொள்ள கூட்ட தலைவிக்கு அந்த பதவி தேவையா? நியாயமா அவங்க அதை வித்ட்ரா பண்ணணும். அவங்க பண்ணணும், இல்லையா அவங்க சைட்ல இருக்கணும், இறக்கணும். ஆனா இது ரெண்டுமே நடக்காது. ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஒரு வேளை ப்ரெஷர் அதிகமாகி பில்ட் ஆகி இது வந்து வெடிச்சு அவ்வளவு சீக்கிரம் அந்த பதவியிலேருந்து அவங்க இறங்க மாட்டாங்க, அவங்களும் இறக்க மாட்டாங்க அந்த அம்மாவை. அதையும் மீறி ஒரு வேளை ஒட்டு மொத்தமா ஒரு வேளை இறக்கல, இந்த அம்மா பதவியை வந்து நம்ம பறிக்கல அப்படின்னா நம்மளோட பதவிக்கு ஆப்பு வச்சிருவாங்க அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்தாலொழிய அவங்க இறக்க மாட்டாங்க அவ்வளவு சீக்கிரம். ஆனா நியாயமா இறங்கணும். பட் ஓகே, அவங்களுக்கு இவங்களுக்கு நியாயத்துக்கு என்ன சம்மந்தம் இருக்கு? ஏதாச்சும் ஒரு இடத்துல லிங்க் இருக்கா?
எந்த இடத்துலையுமே கிடையாது. அதனால தான் அப்புறம் கடைசியா அவர் ஒரு ஒரு பிட்டு ஒன்று போட்டாப்புல அபிஷேக் ஐயா, இந்த electoral bond service E B S அப்படிம்பாங்கல்ல, அது எலக்ட்ரோல் பாண்ட் சர்வீஸ் இல்லையா, எக்ஸ்டார்ஷன் பிஜேபி சர்வீஸா, அதாவது பணத்தை புடுங்கும் பாஜகவின் திட்டம். இதுதான் அந்த இபிஎஸ் ஓட ஃபுல் அப்ரிவேஷன் அப்படின்றாங்க. நல்லா தான் இருக்கு, கொஞ்சம் நேக்காத்தான் போட்டிருக்காங்க இந்த தடவை பாலை. பட் நீங்க எவ்வளவு நேக்கா போட்டாலும் அவங்க நீங்க நாக்க புடுங்குற மாதிரி கேள்வியே கேட்டாலும் அவங்க அந்த சேரை விட்டு எந்திரிக்க மாட்டாங்க. அங்க இருக்க எல்லாருமே அப்படித்தான் தார்மீகமா பொறுப்பேற்று. ஒண்ணும் இல்லை, ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள், அடிக்கடி எதுக்கு எடுத்தாலும் போயிடுவாங்க ஆராசா கிட்ட. ஆராசா மேல ஒரு பிரச்சனைன்னு வந்தோடனே பதவியை ரிசைன் பண்ணிட்டு மனுஷன் போயிட்டு வாதாட்டு மறுபடியும் வந்தாப்புல. யாருக்காச்சும் ஒருத்தருக்கு தைரியம் இருந்தா அதை செஞ்சு காட்டுங்களே பார்ப்போம். இல்லைன்னா இங்க இருக்கிறவங்களை பத்தி வாயே திறக்கக்கூடாது. ஆனா நான் இன்னமும் நம்புறேன், nirmala sitharaman அம்மையார் ரொம்ப அதாவது நிரபராதி, அவங்க மேல எந்த தப்பு இருக்காது, அவங்க எதுவுமே பண்ணியிருக்க மாட்டாங்க, இது அத்தனையும் ஒரு பொய் குற்றச்சாட்டா தான் இருக்கும் அப்படின்னு நான் ஸ்ட்ராங்கா நம்புறேன். அதை அவங்க நிரூபிப்பாங்கன்னு நானும் ஸ்ட்ராங்கா நம்புறேன். நன்றி.
Taste Daily. Taste the Daily.